தயவு. பதிநிலை நீங்கி படரும் நெறியால் விதி தலை பெய்துவிடும். உண்மை கடவுள் நிலையை கண்டு பற்றி கொள்ளாது புலன் நெறியால் மயங்கி புறத்தே மேற்கொள்ளுகின்ற எந்த மத மார்க்க கொள்கையினாலும் பெருநலம் உண்டாகாது. எந்த மார்க்கத்தில் சென்றாலும் அந்த வழியிலேயே கடவுள் நியதியால் விதி முற்பட்டு வந்து தடுத்து இன்பானுபவத்திற்கு இடையூறு செய்யும். அவ்விதியை விதிக்கின்ற பதியை ஒன்றி நின்று தயா இன்ப வாழ்வு வாழ்கின்றவர்களே விதியை வென்றவர்கள் ஆவார்கள். எப்பொழுதும் எவ்விடத்தும் எவ்விதத்தும் மெய்ப்பொருளை தப்பவிடா மார்க்கம் தனி. தனித்தலைமை பெருநெறியாக உள்ள சுத்த சன்மார்க்கம் ஒன்றே இரண்டற்ற கடவுள் சம்பந்தத்தை வழங்க வல்லது. ஆதலின் அந்நெறியில் தனித்து செல்லுதல் வேண்டும். இம்மார்க்கத்தில் ஒழுகும் வாழ்க்கை ஒன்றினால்தான் கடவுள் ஐக்கியம் உண்டு. அது எல்லா காலத்தும் எல்லா இடத்தும் எல்லா சூழ்நிலையிலும் நம்மை பதியோடு பிரிவு அற இருத்தி வாழ்விப்பதாகும். இத்தனிநிலை நின்று தவறாது வாழ்பவர் குறிக்கோளை நிச்சயம் எய்துவர். தயவு.